மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை கடந்த பத்தாண்டுகள் போலவே வருகின்ற ஆண்டுகளிலும் ஏற்கனவே பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற பத்தாண்டுகளில் இந்தியா தன்னிரவு பெறுகின்ற நாடாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார் அந்த அடிப்படையில் நிதிநிலை அறிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மின்சாரம் வந்து அடிக்கடி உயர்த்தி பாமர மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் வரை மிகப்பெரிய சுமையை திமுக அரசு தந்திருக்கிறது இது அந் அனைத்து தரப்பட்ட மக்களையும் மிகவும் பாதிக்கும் என்பதை தெரிவித்துக் இது குறித்து நீண்ட விரிவான அறிக்கை நான் வெளியிட்டிருக்கிறேன் காவிரி பிரச்சனையில் கர்நாடகம் தொடர்ந்து வந்து தமிழக அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்ற செய்திகளின் பார்த்தேன் மான்மிகு இதே தெய்வம் புரட்சி தலைவி அவர்கள் காவிரி பிரச்சினையில் தமிழகத்திற்கு பெற வேண்டிய நீரை சட்டபூர்வமாக உச்ச நீதிமன்றம் சென்று வாதாடி போராட்டி தந்திருக்கிறார்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பு இங்கு ஆளுகின்ற மாநில அரசுக்கு மாண்பு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்திருக்கிறேன் அவர் தனக்குள்ள செல்வாக்கை இந்தியா கூட்டணியில் இருப்பதனால் கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீரை பெற்றுத் தருவதில் முனைப்பாக இருக்க வேண்டும் என்று ரெண்டு அப்புறம் வந்து ஒருங்கிணைப்பாக இருக்காங்க ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் நாங்கள் தான் மீண்டும் வெற்றி பெறும் என்று சொல்வது வாடிக்கையானது முடிவு இறுதி தீர்ப்பு மக்களுடைய கையில் இருக்கிறது அம்மா உணவு மட்டுமல்லாமல் அம்மாவோடைய காலத்தில் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு இருக்கிறது என்ற கோபம் மக்களுக்கு இருக்கிறது தேர்தலில் எதிரொலிக்கும்